இப்ப நிறைய தூய்மை பணியாளர்கள் முதலமைச்சர் போய் நேரடியாக சந்திச்சு நன்றிலாம் தெரிவிச்சு வந்தாங்க சிறப்பு திட்டங்களுக்கு.
அந்த அவங்க சொன்னாங்களே, அவங்கள எங்களுதுல யாருன்னா ஒரு ஆள் போனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. எங்க நாங்க வெயில பதிமூணு நாள் உட்காந்து இருந்தோமே, அந்த ஆள் ஒரு ஆள் போனாங்களா சொல்ல சொல்லுங்க. புதுசா அவங்களா ரெடி பண்ணி வச்சுட்டு அது ஒரு கதையா எங்களுக்கு சொல்லு.
அவங்க புதுசா கான்ட்ராக்ட் எடுத்தவங்கள வந்து ஆரஞ்சு கலர் சட்டை கொடுத்தாங்க. இப்ப எங்க யூனிஃபார்ம் ஏன் அவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க வேலை செய்யறோம்னு எதுக்கு சொல்லணும் சொல்லுங்க? பன்னெண்டு மணிக்கு ஆமா, அவங்க கையில கொடுத்துட்டு நாங்க வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு அவர் பேர் வாங்குறாரு.
இப்போ உங்க யூனிஃபார்ம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மாத்திரம்
ஆனா எங்களுதுல மக்களுங்களே யாருமே போல. நான் அவங்களுக்கு வந்து அந்த யூனிஃபார்ம் இப்ப ராம்கின்னு தானே கொடுத்தாங்க, அந்த யூனிஃபார்ம் கொடுக்க வேண்டியதானே? இந்த யூனிஃபார்ம் கொடுத்துட்டு ஏன் எங்க பேரை இது பண்றாரு? எங்க பேரை வந்து நாங்க தான் போய் வேலை செய்யறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாரு. ஆனா நாங்க யாருமே போல. நைட்டு பன்னெண்டு மணிக்கு போலீஸ் யாருமே போல, யாருமே போல.
முதலமைச்சரை சந்திச்சதுல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் இருக்காங்க. காலையிலேயே வந்து ஒரு வீடியோ வந்து ஊடகத்துல வந்தது. அந்த வீடியோல இருக்காங்க பாத்தி எல்லாம் இப்ப வேலைக்கு சேர்ந்தவங்க. ராம்கி யூனிஃபார்ம், எங்க தொழிலாளி யூனிஃபார்ம் புது செட்டு எல்லாம் டிவிஷன் ஆஃபீஸ்ல இருக்கு, கவுன்சிலர் ஆஃபீஸ்ல இருக்கு. அவங்க மூலியமா தான் இந்த யூனிஃபார்ம்லாம் கொடுத்தாங்க. பழைய யூனிஃபார்ம் எங்களுக்கு. அந்த யூனிஃபார்மை புது வராதவங்களை யூனிஃபார்மை எடுத்து போட்டு முன்னாடி ஒரு நாலு பேரை நிக்க வச்சு இந்த கவுன்சிலர் வேலைக்கு சேர்த்திருப்பாங்க. இப்ப இறந்து போனவங்க, இல்லாதவங்க, ஆள் இல்லாதவங்க, அவங்கள கூப்பிட்டு யூனிஃபார்ம் போட்டு முதலமைச்சர் பத்தி புகழ்ந்து பேச வச்சு இந்த விஷயங்களை பண்ணாங்க. நாங்க இந்த விஷயம் வந்து எங்களோட போராட்டத்துல பதிமூணு நாள் கலந்துக்கிட்டு இருந்தவங்க. நாங்க யாருமே நாங்க வந்து வேலைக்கு ஒன்றும் திரும்பல. ஜோன் செவன் உட்பட ஜோன் ஃபைவ் சிக்ஸ் ஏழு யாருமே வேலைக்கு ஒன்றும் திரும்பல. எங்க போராட்டம் தொடரும்.